எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் கும்பராசி அன்பர்களே, உங்களை 2025 ஆகஸ்ட் மாத பலன்களுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் கொண்ட இந்த நட்சத்திர மண்டலங்களின் 9 பாதங்களை அடக்கியதுதான் கும்பராசி மண்டலம். கிரக நிலைகளை பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் ராகு இருக்கிறார். இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்திலே குரு பகவான் இருக்கிறார். ஆறாம் இடத்துல புதன் சூரியன் இணைவு என்பது இருக்கிறது. சுக்கிரன் ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அவர் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலை என்பது ருண ரோக சத்ருஸ்தானத்திலே இருக்கும். அதாவது ஆறிலே சுக்கிரன் இருப்பது போன்று பலன் தந்தாலும் கூட ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் குருவோடு இணைந்திருக்கக்கூடிய நேரம். ஆகையினால உங்களுடைய பூர்வ புண்ணிய விஷயங்களில தெய்வ கடாட்சம் என்பது இருக்கிறது. சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சுக்கிரன் குருவோடு இணைந்திருப்பது, எதிர்நிலை கிரகங்கள் என்று இருந்தாலும் கூட புதனினுடைய வீட்டிலே ஐந்தாம் இடத்துல இணைந்திருப்பது என்பது புத்தி கூர்மை, நல்ல விஷயங்களை எடுத்து செய்யும் போது வெற்றியை தந்து விடுவதற்கான வாய்ப்பை தருகிறது. அது மட்டுமல்லாமல் ஆகஸ்ட் மாதத்தினுடைய துவக்கத்திலேயே சனி பகவான், குரு மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கும்போது இதுவரை ஏதேனும் மனதிற்குள் ஏதேனும் ஒரு நெருடல், ஏதேனும் ஒரு தவறு செய்தாவது அல்லது ஒரு சட்டத்திற்கு புறம்பான விஷயத்தில் ஈடுபட்டாவது வெற்றி பெற்று விடலாமா என்று இருந்த அல்லது விடாப்பிடியான வளைந்து கொடுக்க முடியாத ஒரு மனம், இவற்றிலிருந்து சற்று மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. காரணம், மாற்றம் ஏற்பட்டால்தான் ஏற்றம் என்று கிரகநிலைகள் சொல்கிறது. இரண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்று அந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் அகிர்புதன் ஆளக்கூடிய நட்சத்திரத்துல இருக்கும்போது இதுவரை எது சரி வரவில்லையோ, எது உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தையும் இல்லத்திலே நிம்மதியை தரவில்லையோ அந்த விஷயத்தை தூக்கி எறிந்து அல்லது மாற்றம் செய்து ஏற்றத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்று கிரகங்கள் உங்களுக்கு கட்டளையிடுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். யோகாரகன் சுக்கிரன் அவன் இருக்கக்கூடிய அந்த நிலை என்பது ஒரு அற்புதம். யோகாரகன் சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த நிலையை பார்க்கும்போது ஒரு வெற்றி வரும் சாதனையாக கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதி மற்றும் எட்டாம் இடத்து அதிபதி. இந்த 5 8 என்று தொடர்புடைய காரணம் என்பது ஏதேனும் உங்களுடைய பூர்வ சொத்துக்களின் காரணமாக ஏதேனும் ஒரு மன வருத்தம், நஷ்டம், இது போன்று ஏதோ ஒன்று இருந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் காரணமாக கூட சில சமயத்துல பிரச்சனைகள் ஏற்படலாம், அல்லது உங்களுக்கு வரவேண்டிய சொத்தில் சிக்கல் ஏற்படலாம். இவற்றிலிருந்தெல்லாம் ஒரு விடுதலை பெறுவதற்கு அந்த எட்டாம் இடத்துல செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் வக்கரசனியினுடைய பார்வையிலே இருக்கிறது. இப்போது உண்மையான விஷயங்களை உள்ளன்போடு பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நிலம் சார்ந்த விஷயம், வாகன விஷயம் இவற்றிலே சிக்கல் தீரும். அதே போல் உடல் நலத்திலும் கூட இப்போது ஏதேனும் ஒரு தவறான பழக்கம் இருக்கிறது. தவறான பழக்கம் என்பது மது இது போன்ற விஷயங்கள் மட்டுமல்ல, தொடர்ந்து ஏதேனும் வெளி உணவுகளை சாப்பிடுவது அல்லது ஆசைக்கு அடிமைப்பட்டு தொடர்ந்து ஏதேனும் ஒரு அதிகப்படியான இனிப்புகளை உண்பது போன்ற விஷயங்களிலிருந்து வெளிவரும் போது, அதாவது திருத்திக் கொள்ளும் போது, நிலம் விஷயம், வாகன விஷயம், உடல் நல விஷயம், வீரத்தோடு இருக்க வேண்டும், கௌரவமாக இருக்க வேண்டும் என்று கௌரவத்திற்காக சென்று சட்ட சிக்கலிலே தேவையில்லாமல் மாட்டிக்கொள்வது, இது போன்ற விஷயங்களிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்லாமல் புதன் பகவான் உங்களுக்கு இதுவரை ஒரு சிந்தனையிலே சரியான தாட், ஒரு சரியான சிந்தனை, சரியான யோசனை வராமல் இருந்த நிலை மாறி ஒரு நல்ல யோசனையின் மூலமாக ஒரு அற்புதம் நிகழும். எப்படிப்பட்ட அற்புதம் என்றால், ஏதேனும் கடன் இருக்கிறது, அது தீர்க்க முடியவில்லை என்றால் தீர்ப்பதற்கு வழி கிடைக்கும். அல்லது ஒரு சொத்தோ ஒரு வாகனமோ ஏதோ ஒன்று வாங்க வேண்டும் என்று நீண்ட நெடுநாட்களாக நினைத்துக் கொண்டிருந்த விஷயத்துல சரியான பணம் புரட்ட முடியாமல் இருந்த விஷயத்தில் ஏதோ ஒரு நல்ல ஒரு வழியை கண்டுபிடித்து பணம் புரட்டி அதை செய்யக்கூடிய அமைப்பு. இப்போது ஏழரை சனியினுடைய பாதச்சனியினுடைய காலத்தில் இருந்தாலும் கூட சனி பகவான் வக்கரம் பெற்ற நிலையில சற்று உங்களுக்கு ஜென்மச்சனி போன்ற பலனை தரக்கூடியதாய் உணர்வீர்கள். இருந்தாலும் கூட சனி பகவான் உங்களுக்கு உங்களுடைய ராசியிலே அவன் ஆட்சி பெறுவது மட்டுமல்ல, மூலத்திரிகோணமும் பெறக்கூடிய அமைப்பின் காரணமாக நிச்சயமாக சற்று தடை தாமதம் இருந்தாலும் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். ஆகையினால் மனதிலே நம்பிக்கையோடு உழைக்கும் போது வெற்றி என்பது இருக்கும். விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய புதன், அதாவது 8ஆம் இடத்திற்கு அதிபதி, 5ஆம் இடத்திற்கு அதிபதி, 6ஆம் இடத்துல சூரியனோடு இருக்கும்போது கடனை அல்லது கடனை அழிக்கலாம், அல்லது கடன் மூலமாக ஒரு விஷயத்தை சீராக செய்யலாம். வம்பு வழக்குகளிலிருந்து வெளிவருவதற்கான நுட்பம் தெரியும். நீண்ட நெடு நாட்களாக உங்களுக்கோ உங்கள் இல்லத்தாருக்கோ குடும்பத்திலே நோய் நொடிகள் இருந்தால் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பையும் இந்த கிரகநிலைகள் நிச்சயமாக தருகிறது. உங்களுக்கு முக்கியஸ்தர்களுடைய தொடர்பு, அதை நல்ல வழியிலே பயன்படுத்தினால் உயர்வை நோக்கிய உன்னதத்தையும், தீய வழியிலே பயன்படுத்தினால் அழிவை நோக்கிய சில தேவையற்ற விஷயத்தையும் தந்துவிடும். ஆகையினாலே நீங்கள் பயன்படுத்துவதை பொறுத்துத்தான் இருக்கிறது. வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தரம் உள்ளத்து அணையது உயர்வு என்று வள்ளுவர் சொல்வார். இதற்கு வெள்ளம் உயர உயர தாமரை மலரும் உயரும், அதுபோல் உங்கள் மனம் உயர உயரதான் உங்களுடைய உயர்வும் இருக்கும். அப்படி என்றால் அதற்கு மாறுபட்ட பொருள் என்ன? மனதை தாழ்நிலையிலே வைத்தால் தாழ்வு வரும். ஆகையினாலே இந்த சனி பகவான் வக்கரம் பெற்று 2ஆம் இடத்துல இருக்கும்போது, ராசியில் ராகு இருக்கும்போது குறுக்கு வழிகளிலே வெற்றி பெற்று விடலாம் என்று முட்டுச்சந்தை காட்டக்கூடிய கிரகநிலைகள். ஆகையினாலே முட்டுச்சந்தை கிரகநிலைகள் காட்டினாலும் அதிலிருந்து இந்த 6ஆம் இடத்து 17 ஆகஸ்ட் வரை ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூரியன் மற்றும் புதன், இது தரக்கூடிய அந்த புத ஆதித்யம், அந்த நிபுணத்துவம், அந்த இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டி மூலமாக நல்ல ஒரு ஆலோசனையை பெற்று அல்லது நல்ல யோசனையை நீங்களே செய்து வெற்றிக்கான வழிகளை பெறுவதுதான் உசிதம். அதேபோல் இந்த 17 ஆகஸ்டில் சூரியனானவர் சுய ராசிக்கு சென்று விடுவார், ஆட்சி பெற்று விடுவார். அங்கு கேதுவோடு இணைகிறார். ராசியில ராகு, ஏழாம் இடத்துல கேது, சூரியனோடு இணைவு. இப்போது இந்த வாழ்க்கை துணை, வேலையிலே உடன் இருப்பவர்கள், இவர்களோடு சற்று ஜாகிரதையாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்லது செய்வது போன்று கெடுத்து விடுவார்கள். யாரேனும் வாகனத்தை ரிவர்ஸ் வருகிறேன் பார் என்று சொன்னால், முட்டினால் சொல் என்று சொன்னால் முட்டும் போது சொல்லுவார்கள் அல்லது முட்டிய பின் சொல்வார்கள். இது போன்று முட்டை விட்டு விடக்கூடிய ஒரு நிலை இந்த சூரியனானவர் ஆவணி சூரியனா கேதுவோடு இணைந்திருக்கும் போது ஏற்படும். ஆகையினால இதுல கவனமாக இருந்து விட்டால் போதும். ஆனால் சுக்கிரன் குரு இணைவு இருக்கக்கூடிய அந்த நிலை, இந்த சுக்கிரன் குரு அந்த இணைவு அது எப்படி என்றால் அது ஒரு ககலயோகத்தை உங்களுக்கு தருகிறது. இது அற்புதமாய் ஏதோ ஒரு சாத்தியமாக ஒரு நரித்தந்திரத்தோடு ஒரு வேலையை சாதித்துக் கொள்வதற்கு எந்த விஷயமானாலும் வெற்றியை பெறுவதற்கு அமைப்பை ஏற்படுகிறது. வான வீதியிலே கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய நிலைகளில் பார்க்கும்போது நவாச யோகம் என்று சொன்னால் இந்த ஆகஸ்ட் மாதம் 17 ஆவணி துவங்கும் போது நவாச யோகங்களிலே தாமினி யோகம் என்பது இருக்கிறது. ஆகையினால செல்வ செழிப்பை பெற முடியும். அதற்கான முயற்சி எடுங்கள். அற்புதமான யோகங்கள் எல்லாம் இருக்கும்போது வெற்றிக்கான வழிகளை மட்டுமே நாட வேண்டுமே தவிர விபரீத எண்ணங்கள் இருக்கக்கூடாது. விபரீத ராஜயோகம் என்பது முயற்சி செய்து கொண்டே இருந்து கிடைக்கவில்லை என்று வருத்தப்படும் போது எப்படியோ ஒன்று உங்களுக்கு கிடைத்துவிடும். எப்படி ரயில் பயணத்தின் போது அந்த RAC என்று சொல்வார்கள், ரிசர்வேஷன் அகேன்ஸ்ட் கேன்சலேஷன். நீங்கள் பயணத்திற்கு பதிவு செய்திருப்பீர்கள், ஒரு 10 மணி நேர பயணமாக இருக்கும். அமர்ந்து வருவதற்கு ஒரு அரை சீட்டை ஒதுக்கி இருப்பார்கள். அதாவது ஒரு பர்த்திலே ஒரு பாதியை தருகிறேன் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் திடீரென்று ஒருவருக்கு ஏதோ உடல்நிலை சரியில்லை, இல்லை இல்லத்து பிரச்சனையின் காரணமாக ஒருவர் வராமல் இருந்திருப்பார். அப்போது அந்த சீட் உங்களுக்கு முழுவதுமாக அந்த பர்த்தாக மாற்றித் தரப்படும். இப்படி ஏதோ ஒருவருக்கு தேவை தேவையில்லை என்று ஏதோ அவர் விட்டுவிடக்கூடிய ஒரு விஷயமானதும் கூட உங்களுக்கு வந்துவிடக்கூடிய அமைப்பு. ஒருவர் விட்டு கொடுத்தால் அது உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பும், தொடர் முயற்சியிலே நீங்கள் விட்டுவிடலாம், இனி அது நமக்கு சாத்தியமில்லை என்று விட்ட விஷயங்கள் எல்லாம் கூட அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய அமைப்பை ஆவணி சூரியனாக பரிணமிக்கும் போது தருகிறது. கேதுவோடு சூரியன் இணைந்திருக்கக்கூடிய அந்த நிலையில வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் இருப்பது, வாழ்க்கை துணையினுடைய மனநலம் உடல்நலத்தில கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. அதனால் அதிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் ஆகஸ்ட் மாதம் 22 பார்க்கும்போது சுக்கிரன் பெயர்ச்சியும் நிகழ்ந்துவிடும். சுக்கிரனும் 6ஆம் இடத்திற்கு வந்து விடுவார்.
இப்போது புதன் மற்றும் சந்திரனும் அந்த நாளில் அந்த ஆகஸ்ட் 22 அங்குதான் இருக்கும். அது ஒரு சங்க யோகமாக அமையும். இந்த நாளிலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய வாழ்க்கை துணை, சொத்து சேர்ப்பதற்கான முயற்சி, பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு அறிவுபூர்வமாக சிந்தித்து ஏதேனும் செயல்பட வேண்டும் என நினைத்தால் அதை திட்டமாக எழுதி வைத்து செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். இந்த காலகட்டத்திலும் கூட இந்த மாதத்தினுடைய அந்த மூன்றாம் பகுதியிலே 10 10 நாட்களாக பிரித்தால் அந்த மூன்றாம் பத்திலே சூரியன் ராகு பார்வை என்பது ஒரு மிருதங்க யோகத்தை தருகிறது. இப்போது சந்தோஷத்திற்கு குறைவில்லாமல் இருக்கும். அதே போல் வசுமதி யோகம் தேவைக்கு அதிகமாக சில விஷயங்களை பெறுவதற்கான வாய்ப்பையும் தருகிறது. இது பாசிட்டிவ் சைடு. எல்லாவற்றையும் நான் சொல்வது என்ன, நீங்கள் நல்ல விஷயத்தை நினைந்து தெய்வ பக்தியோடு இருக்கும்போது சிறப்பு. எப்படி இருந்தாலும் எனது அன்பு கும்பராசி என்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களை சுய பரிசோதனை செய்து சுய வளர்ச்சிக்கான மாதமாக பயன்படுத்துங்கள். தெய்வ பக்தி ஆன்மீகத்திலே சற்று கூடுதல் அக்கறை இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இயற்கையிலேயே தானாகவே நல்ல எண்ணங்கள் உங்கள் மனதிலே பதியும். அதனால் வெற்றி என்பது இருக்கும். மன அமைதியை தேடி செல்லக்கூடிய நிலையிலிருந்து மனதிற்கான அமைதி தானாக தேடி வந்து உங்களை சேரும். குடும்பத்தினர் மற்றும் உற்றார் உறவினர் நண்பர்களுடைய முழு ஆதரவு இருக்க வேண்டும். வீண் முரட்டு சுபாவம் என்பது வெற்றிக்கான வழியே அல்ல. ஆரோக்கியம் மேம்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்கள். நாள்பட்ட நோய்களிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு அதிசயம் கூட நடக்கக்கூடிய, எதிர்பாராத அதிசயம் கூட நடக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. மாதத்தினுடைய முதல் பகுதியிலே சூரியன் உங்கள் ஆறாவது வீட்டிலே இருக்கிறார். ஆறாவது வீட்டு சூரியனே புதனோடு இணைந்து இருக்கும்போது அந்த புதன் தரக்கூடிய அந்த விபரீத ராஜயோகத்தின் காரணமாக நான் சொன்னது போல் முதல் கடன், எதிரி, நோய் விஷயங்களிலே ஒரு நன்மை நடக்கக்கூடிய அமைப்பு. மாதத்தின் பிற்பகுதியிலே சூரியன் ஏழாம் வீட்டிற்கு வந்து சுய ராசியிலே ஆட்சி பெறுவது என்பதும் உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்களிடம் முரண்படாமல் இருந்து வெற்றிக்கான வழிகளை நீங்கள் தேட வேண்டும். கன்னி ராசியிலே செவ்வாய் பகவான். கன்னி ராசி என்பது உங்களுக்கு அஷ்டம நிலை. அங்கு செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் என்பவர் எல்லா கிரகங்களின் தளபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு. செவ்வாய் உங்களுக்கு சில சமயம் நல்லது, சில சமயம் கெட்டது, நல்லவரா கெட்டவரா என்று சொல்லக்கூடிய நிலையில் இருப்பார். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதி மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதி இப்போது சனியினுடைய பார்வையில இருக்கிறார். இங்கு வேலை உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஜீவனத்திற்கு பணம் தரக்கூடிய நிலையில ஏதேனும் சங்கடங்கள் ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் அது தொடர் பிரச்சனையாக மாறிவிடும். ஆகையினால உங்களுடைய ஜீவன, அதாவது கர்ம வினைகளுக்கெல்லாம் தரக்கூடிய பணம், எங்கிருந்து வருகிறதோ, ஒரு தொழில் வியாபாரம் அல்லது ஒரு வேலையிலிருந்து வருகிறது என்றால் அதில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் சனியினுடைய பார்வை பெறுவதனால் சட்ட சிக்கல்கள் ஏதேனும் இருந்தால் அதற்கான பிரச்சனைகள் இப்போது பழைய பிரச்சனைகள் எல்லாம் மேலோங்கி சிக்கலை தந்துவிடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஆகினாலே சீராக அதை சரி செய்து கொள்வதற்கான முயற்சி இந்த காலம், அதாவது இந்த மாதம் முழுக்க ஆகஸ்ட் முழுக்க செவ்வாய் உங்களுடைய அஷ்டம நிலையில்தான் இருக்க போகிறார். இந்த அஷ்டம நிலையிலே இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சனியினுடைய பார்வை பெறுவதும், அது மட்டுமல்லாமல் இந்த அஷ்டம நிலையில இருக்கக்கூடிய செவ்வாய் தன்னுடைய பார்வை நான்காம் பார்வையை உங்களுடைய லாப நிலையின் மீது வீசுவதும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆகையினால நிலம் போன்ற விஷயங்களிலே, நிலம், வீடு, வாகனங்களிலே ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அது எளிதிலே பேசி தீர்த்து கொள்வதற்கான முயற்சி எடுக்கும் போது நிச்சயமான ஒரு வெற்றியை நீங்கள் பெற்றுவிடலாம். எதிலும் சரி, சகோதரர்களானாலும் சரி, உறவானாலும், நட்பு, காதல் எதிலானாலும், மாணவர்களாக இருந்தால் சக மாணவர்கள், ஊழியர்களாக இருந்தால் சக ஊழியர்களோடு முரண்படாமல், சண்டையில் ஈடுபடாமல், அதுவும் குறிப்பாக கை சண்டை, வாய் சண்டையில் எல்லாம் ஈடுபட்டால் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் என்று உங்களை அங்கு இங்கு திக்குமுக்க ஆட வைத்து விடக்கூடிய நிலை. ஆகையினாலே கவனம். உறவுகளை நல்லபடியாக உறவுகளை பேண வேண்டுமே தவிர, நான் தான் பலசாலி, நான் தான் அறிவாளி, எனக்கு ஆதரவு இருக்கிறது, என்னிடம் ஆற்றல் இருக்கிறது, பணம் இருக்கிறது, தெம்பு இருக்கிறது, தைரியம் இருக்கிறது என்று ரத கஜ என்று பல படைகளோடு இருந்தாலும் கூட இந்த சனி பகவான் செவ்வாயினுடைய பார்வை, செவ்வாய் சனி பகவானுடைய பார்வையில் இருக்கும்போது எப்படிப்பட்ட ஆளையும் ஆட்டி பார்த்து விடும், அசைத்து போட்டு விடும். ஆகையினாலே கவனமாக இருங்கள். அதனால்தான் தெய்வ பக்தியோடு இருப்பது இந்த காலத்திலே மிக முக்கியம். அப்படி இல்லை என்றால் இந்த செவ்வாய் சஞ்சாரம் சாதகமான பலன்களை தருவதற்கு பதிலாக பாதகத்தை தந்தால் இந்த பெயர்ச்சி காலத்திலே கவனமாக இல்லாவிட்டால் எதிர்மறை தாக்கத்தை தரும், தடுக்க முடியாத மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அதன் பின்பு பரிகாரம் தேடுவதிலே பிரச்சனை. கவனமாக இருந்து செயல்படுங்கள். இந்த மாதம் பொறுத்தவரை எவ்வளவு நீங்கள் திறமையாக செயல்பட்டாலும், திறமைசாலிகளாக இருந்தாலும் கூட சற்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் திறமை, அடுத்தவர்களுடைய ஆலோசனை என்பது தேவை. ஆகினாலே மூன்றாம் நபர் உதவிகள் வேண்டும் என்றாலே அனுசரித்து செல்ல வேண்டும். பயணத்தினால் வீண் செலவுகள், அலைச்சல்கள் உண்டாகும். அதனால் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. கும்பராசி என்பவர்களே, தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறி நிலை நீடித்தாலும் கூட புதிய விஷயங்கள், புதிய ஆர்டர்கள், விரிவாக்க சிந்தனைகள் இவையெல்லாம் வரும். இவை வெற்றிக்கான வழியை தரும். ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அலுவலகம் தொடர்பான பணிகளில் முழு மூச்சுடன் செயல்பட்டு அதற்கான வெற்றியை பெற வேண்டும். பயணங்களின் போது உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் மீது கவனமாக இருங்கள். ஏனென்றால் அஜாகிரதையாக இருப்பது, பலர் பார்க்கும்படியாக கைப்பணத்தை எடுத்து, அதாவது கெத்து காட்டுகிறேன் என்று வெத்து நோட்டுகளை எடுத்து எண்ணுவது. வெத்து நோட்டு என்றால் ஏன் சொல்கிறேன் என்றால், அது உங்களிடம் இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் வெத்தாக மாறும். வெத்து என்றால் இல்லாமல் போகும். ஆகினால் பலர் பார்க்கும்படியாக ஒரு 500 ரூபாய் தேவை என்றால் 50,000 கட்டை உருவுவது, அதை வெளியிலே வைத்து எண்ணி காட்டுவது, அல்லது தன்னிடம் அதிகாரம் இருக்கிறது என்று பொதுவிலே யாரையேனும் மிரட்டி ஏச்சு பேச்சு பார்ப்பது, இதையெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை காட்டாது. உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை கருதி நல்ல திட்டங்களை தீட்டுவது வெற்றிக்கான வழியை தரும். புதிய வீடு, வாகனங்கள், மாடு, மனை வாங்குவதற்கான அமைப்பு நிச்சயம் இருக்கிறது. சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள் செலவுகளை. தேவையற்ற லக்ஸரி ஆடம்பர செலவுகளை தவிருங்கள். அரசியல்வாதிகளாக இருந்தால் இப்போது தொண்டர்கள் மூலமாகத்தான் ஆதாயம் உங்களுக்கு ஏற்பட வேண்டும். ஆகையினால் தொண்டர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். கலைத்துறையினராக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக பண வரத்து உங்களுக்கு சான்ஸ் அதிகம் கிடைக்கும். மாணவர்கள் திசை திருப்பல்கள் ஏதும் இல்லாமல் கல்வியிலே முழு மூச்சுடன் இருக்கும்போது வெற்றி நிச்சயம். பணம், நிதி விஷயங்களிலே கிரகநிலைகள் ஓரளவிற்கு சாதகமாகவே இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தால் ஒரு முதலீட்டு வாய்ப்பு என்பது இருக்கும். கையில் பணம் கூடும் போது தங்கத்திலோ நிலத்திலோ வாங்கலாம். அப்படி வாங்கினால் லாபமாக இருக்கும். ஏனென்றால் செவ்வாயானவர் அஷ்டம நிலையில இருந்து அவர் லாப நிலையை பார்க்கிறார். ஆகையினால இப்போது ஏதேனும் நிலத்திலே பணத்தை போட்டு விட்டீர்கள் என்றால் நிலத்திலே பணம் போட்ட பணம் தெரியாது, நிலம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் பிற்காலத்திலே பெரிய லாபத்தை தரும். ஆகையினால் நிலம் வாங்கி வைப்பது, வீடு, வாகனங்கள், நகை, தங்கம் வாங்கி வைப்பது வெற்றியை தரும். பொதுவாக வருமானம் பொறுத்தவரையில சேமிப்பிற்கான வாய்ப்பையும் தருகிறது, முதலீட்டிற்கான வாய்ப்பையும் தருகிறது. அதே நேரத்தில் சேமித்து வைத்திருக்கும் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கும். பயண வழியிலும் சரி, உங்களுடைய வங்கி கணக்கிலும் சரி, அல்லது செல்போனை பயன்படுத்தும் போதும் சரி, பரிவர்த்தனைகளிலே கவனம். தொழில் மற்றும் வியாபாரம் என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் தரவில்லை என்றாலும் கூட நீங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே நிர்வகித்து செல்வதற்கு, மெயின்டைன் செய்வதற்கு ஏற்ற கிரகநிலை. ஆடம்பரம் காட்டாதீர்கள், அலட்சியமாக எதையும் பேசாதீர்கள், அல்லது எதையும் ஒதுக்கி வைக்காதீர்கள். எல்லாம் தேவை, எது நல்லது என்று ஏற்று செயல்படுவது வெற்றி. மாணவர்கள் நல்ல முடிவுகளை அடைய தொடர்ந்து முயற்சி என்பது இருக்க வேண்டும். இந்த போட்டித் தேர்வுகளிலே இருக்கிறீர்கள் என்றால் அரசு வேலை வேண்டும், அல்லது மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனத்திலே அல்லது கல்லூரியிலோ இடம் வேண்டும் என்ற ஒரு போட்டித் தேர்வு இருக்கிறது, நீட் போன்ற பரீட்சை எல்லாம் இருக்கிறது என்றால் அதிலே சிறந்த மதிப்பெண்களை நிச்சயமாக உங்கள் முயற்சியின் பேரில் பெறுவதற்கான வாய்ப்பு, வெளியூர் வெளிநாட்டு விஷயங்கள் மூலமாக வெற்றி நிச்சயமாக இருக்கிறது. ஆகையினால் வெற்றிக்கான வழியை பாருங்கள். மூத்த அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் இப்போது உங்களிடம் பாரபட்சம் காட்டக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை தரக்கூடிய அமைப்பு இருக்கும். இதனால் நீங்கள் ஏமாற்றம் அடையக்கூடிய விஷயம் என்பது இருக்கும். அதனால் கவனமாக இருங்கள், முன்னேற்பாடாக இருங்கள். வியாபாரம் வணிகத்திற்கு புதிய வாய்ப்புகள் இருக்கிறது. சம்பள பிரச்சனைகளிலிருந்து ஒரு முன்னேற்றம், பண முடையிலிருந்து ஒரு முன்னேற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். காதலிலே இணக்கம் என்பது இருக்கும். பரஸ்பரம் விட்டு கொடுத்து புரிதலோடு இருக்கும்போது காதலர்களோடு சேர்ந்து திருமணத்திற்கான திட்டம் தீட்டும் போது வெற்றி. ஆனால் குடும்ப உறுப்பினர்களிடையே நீங்கள் சற்று கூடுதல் நேரம் செலவிட வேண்டும். வீட்டிலே நிச்சயமாக உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள், திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற மனதை மகிழ்விக்கும் சுப விஷயங்களுக்கு இல்லத்திலே வாய்ப்பு இருக்கிறது. உடல்நிலையை பொறுத்தவரை பல கிரகங்கள் ஏதேனும் ஒரு சிறு சிறு உபாதைகளை தரக்கூடிய நிலை காட்டினாலும் கூட உடல் நலத்திலே ஹெல்த் ரிலேட்டட் பிராக்டிக்கல் அப்ரோச், நடைமுறை விஷயங்களை பயன்படுத்தி, அதாவது எது நடக்குமோ அதை மட்டும் பின்பற்றுங்கள். தேவையற்ற முறைக்கு மாறான மருத்துவ சிகிச்சைக்கெல்லாம் செல்லாதீர்கள். யோகா, உடற்பயிற்சி, தெய்வ பக்தியோடு இருப்பது வெற்றிக்கான வழியை தரும். சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே 25 அன்று 8:29 AM முதல் ஆகஸ்ட் 27 7:21 PM வரை. ஆகையினாலே இந்த நாளிலே புதிய விஷயங்களை துவக்காமல் இருப்பது நன்று. கவனமாக இருக்க வேண்டும். ஆற்றல் உபகரணங்களை பயன்படுத்தும் போது, வாகனங்களை ஓட்டும் போது, இரவு நேரங்களில் தனிமையிலே வாகனங்களை இயக்குவது, இவற்றை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் ஆகஸ்ட் மாதத்திலே 2025 8, 9, 16, 17, 18, 25, 26, 27 ஆகிய நாட்களிலே கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். எனது அன்பு நேயர்களே, பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கும்ப ராசி கும்ப லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி கும்பமாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.